ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கர்ணநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் எந்த ராசியில் இருந்தால் தெய்வங்களை வந்து நீங்கள் எப்படி வழிபாடு செய்தால் அந்த கர்ணநாதன் வந்து உங்களுக்கு சிறப்பாக இயங்குவார். அது மூலமாக உங்களுக்கு வந்து யோக பலன்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து வெற்றியை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஒரு எளிமையான பரிகாரமாக கோவில் பரிகாரமாக எடுத்து சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னோடய வீடியோ பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் மனசில் வருது பார்த்தீங்களா, அதுவே நான் வந்து வெற்றியை நோக்கி நகர்றேன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோ வந்து அன்னன்னைக்கு உள்ள வீடியோ அன்னன்னைக்கு வந்து உங்களுக்கு முழுமையாக நீங்கள் பார்க்குற மாதிரி வந்து சேரும். இல்லைன்னா நீங்கள் தேடி பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் சொல்கிறது. நீங்கள் எப்படி பார்த்தாலும் பார்க்கணுங்கிற அந்த எண்ணம் வருது பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? சரி, இப்போ வந்து 12 ராசியில் பிறந்த நம்மளுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து 11 கரணம் இருக்குது. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா பவக்கரணம், பாலவக்கரணம், கௌளவக்கரணம், தைத்துளை கரணம், கரசை கரணம், வணிசை கரணம், பத்திரை கரணம், சகுனி கரணம், சதுர்பாதம் கரணம், நாகவம் கரணம், கிம்ஸ்துக்கரம் கரணம். இந்த 11 கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கரணநாதன் அவர் எந்த கிரகமாக வர்றாரோ, அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறார், எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த அன்பர்கள் வந்து கரணநாதனை வந்து நீங்கள் அப்படியே இயக்கிக்கிட்டே இருக்கலாம். அப்படி இயக்கும்போது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த கரணநாதன் வந்து 6 8 சம்பந்தப்படாமல் யோகமாக இருந்தால் நான் சொல்கிற பலனை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சரி, 6 8 சம்மந்தப்பட்டிருக்கிற நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னாச்சுன்னா அந்த பலனை வந்து இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி செய்யணும், அவ்வளோதான். அதாவது கோவிலில் போய் உட்காந்து நான் வந்து சாமி கும்பிடுங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா இந்த கர்ணநாதன் உங்களுக்கு வந்து 6 8 12 வரும்போது என்ன ஆகுன்னா கோவிலில் வந்து சாரி 6 8 சம்மந்தப்படும் போது கோவிலில் வந்து உட்காந்துட்டு வரணும். சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுல உட்காந்துட்டு வரலாம். 12ஆம் இடம் சம்மந்தப்படும் போது என்ன ஆகுன்னா அந்த கோவிலில் போய் நீங்கள் கோவிலுக்கு வந்து அபிஷேகங்கள் செய்யலாம். சரிங்களா? கோவிலில் போய் நீங்கள் உங்களால் முடிஞ்ச விஷயத்த கோவிலுக்கு வந்து அந்த தெய்வத்துக்கு வந்து அபிஷேகம் செய்யும் போது உங்களுக்கு வந்து கரணநாதன் சிறப்பாக செயல்படுவார். அப்படி நீங்கள் மாற்றி நீங்கள் கரெக்டாக செஞ்சுக்கிங்க. சரியா? சரி, இப்போ வந்து உங்களுடைய கர்ணநாதன் வந்து அதாவது நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய, நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய மேசம், சிம்மம், தனுசு இந்த ராசியில வந்து உங்களுடைய கர்ணநாதன் சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து அந்த ராசியில உட்கார்ந்திருந்தால் நீங்கள் வந்து அதுக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, மலை மேல் இருக்கிற முருகன் கோவில் இருக்கா, அல்லது மலை மேலே இருக்கிற சிவன் கோவில் இருக்குதா, அல்லது கோவில்களில் இந்த 3 ராசியுமே வந்து கோவில் சம்பந்தப்பட்ட ராசி. மேசம் மலை மேல் இருக்கிற ராசியை குறிக்கும். சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து திருவண்ணாமலை சிவன் கோவில் குறி சொல்கிறோம்ல, இந்த கோவிலை குறிக்கிற ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே கோவிலை குறிக்கிற ராசி. அப்போ நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, அது நெருப்பு ராசியாக வருவதால் நீங்கள் வந்து கண்டிப்பாக கோவிலில் வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
உங்களை கரணநாதன் சம்பந்தப்பட்ட கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டாலும் நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. அப்போ அது நெருப்பு ராசியாக இருக்கிற கோவிலை பார்த்து நீங்கள் போய் கரணநாதன் சம்பந்தப்பட்ட பொருட்களை அங்கே வந்து நீங்கள் தெய்வத்துக்கு நீங்கள் வந்து வழிபாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கரணநாதன் வந்து சிறப்பாக செயல்படுவார். மேசம் ராசி அப்படின்னா மலை மேல் இருக்கிற கோவில். சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து சிவன் கோவில். தனுசு ராசி அப்படிங்கிறது வந்து கோவில். அப்போ கோவிலில் வந்து நெருப்பு ராசி சம்மந்தப்பட்டனால நீங்கள் கோவிலில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிக சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கோவிலில் வந்து யாகம் வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, யாகசாலையில் யாகம் வளர்க்குறாங்கல்ல. அப்போ யாகசாலையில் யாகம் வளர்க்கும் போது அந்த யாகசாலை பூஜையில் நீங்கள் கலந்து கொள்வது மிக மிக சிறப்பு. அதே சமயத்தில் வந்து அந்த யாகசாலையை நம்ம வந்து யாகசாலையில் போடுற அந்த நெய்வேத்தியம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், யாகசாலையில் போட வேண்டிய பூஜை பொருட்கள் வந்து நீங்கள் உங்கள் கையால் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலும் கருணாநாதன் சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருப்பார். அதே சமயத்தில் வந்து கோவிலில் வந்து யாகமும் நடத்தலை, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இப்போ யாகம் நடத்துறதுக்கு உண்டான சூழல் இல்லை, வேறு என்ன செய்யலாம்னா கோயிலில் வந்து இறைவனுக்கு வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்காக அல்லது பூக்குழி இறங்கி சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்காக வந்து அடுப்பு வச்சு அடுப்பில் தானே வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறாங்கன்னா அது அடுப்பு வைக்கிறதுக்கு உண்டான விறகு வாங்கி கொடுங்க, அல்லது தீப்பெட்டியாவது வாங்கி கொடுங்க. சரியா? இது ஒரு லெவல். அடுத்து வந்து கோயிலில் வந்து பூக்குழி இறங்குறாங்க, கண்டிப்பாக நீங்களும் வந்து அந்த கோயிலில் பூக்குழி இறங்குற அந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். அந்த பூக்குழி இறங்கும் போது பூக்குழி இறங்குற இடங்கள் பக்கத்தில் நீங்கள் இருக்கலாம். பூக்குழி இறங்குறதுக்கு உங்களுக்கு அமைப்பு இருந்தால் நீங்களே பூக்குழி இறங்கி வரலாம். அப்படி இறங்கி வந்தீங்கன்னா கருணாநாதன் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பார். இது நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய ராசியில் கருணாநாதன் இருக்கும் அன்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா என்ன பண்ண, கோவிலில் வந்து நேர்த்திக்கடனுக்காக வந்து உள்ளூர் அம்மன் கோவில், மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவிலில் வந்து அக்னி சட்டி எடுத்து வலம் வருவாங்க. தெய்வத்துக்கு வந்து அக்னி சட்டி எடுப்பாங்க. இது வந்து என் தாய் முத்தாரம்மன் திருக்கோவில் இருக்குல்ல, ஞானமுத்து சில சமய முத்தாரம்மன் திருக்கோவில், குலசேகரப்பட்டினம், அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் நிறைய பேர் வந்து அக்னி சட்டி எடுத்து காளியம்மன் வேஷம் ஒவ்வொரு வேஷம் கட்டி அல்லது அக்னி சட்டி எடுத்து வலம் வருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்தாலும் சிறப்பு. சரி, அந்த மாதிரி செய்ய முடியாத அன்பர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து அக்னி சட்டி ஏந்தி இறைவனுக்காக காணிக்கை ஏந்தி யார் கையேந்தி வந்தாலும் சரி, அந்த அக்னி சட்டியில் வந்து அந்த அக்னி சட்டிக்கு உண்டான விறகு, அதாவது ஆலம் வேறு, ஆலங்குச்சி, வேலங்குச்சி, வேப்பங்குச்சி, இப்படி வேப்பங்குச்சிகளை நீங்கள் உடச்சி அந்த அக்னி செடி வச்சு நீங்கள் வந்து எண்ணெய்கள் ஊற்றி நீங்கள் வந்து அந்த அக்னி செடியை வளர்த்து விட்டாலும் உங்களுக்கு அது யோகமாக செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதே கர்ணநாதனை வந்து நம்ம வேறு விதமாக எப்படி இயக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவிலில் வந்து நெருப்பு சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நெருப்புனா என்ன? ஒரு கரண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் கோயிலில் இல்லாமல் இருக்கா, கரண்ட் நீங்கள் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் நீங்கள் வந்து கோவிலுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் செலவில் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம்.
ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதே சமயத்தில் வந்து நெருப்பு எரியும் போது வந்து வெளிச்சம் வரும் பார்த்தீங்களா? வெளிச்சம்னா என்ன? பல்பு. அப்போ எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பல்பு வெளிச்சங்கள் இதெல்லாம் நீங்கள் உருவாக்கி கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் வந்து வீட்லேயும் வந்து நெருப்பு ராசியில் வந்து கருணாநாதன் இருக்கான்றது வந்து வருஷத்தில் ஒரு தடவை மறக்காமல் வீட்டில் வந்து நீங்கள் ஒரு யாகசாலை வளர்த்து நீங்கள் இறைவனுக்கு வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் யாகசாலை வளர்த்தாலே உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். கருணாநாதன் சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகரம் ராசியில் வந்து உங்களுடைய கருணாநாதன் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி முதல்ல வந்து அடிப்பிரதர்சனம் செய்து சாமி கும்பிடுங்க. நிலத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடி அப்படியே அடி அடியாக அடி ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக போகிறது. சரன்னு இந்த வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு சாமி கும்பிடக்கூடாது. அப்படியே பொறுமையாக நிதானமாக அந்த தெய்வத்தை வந்து நிதானமாக அந்த நிலத்தை சுற்றி வந்து கோயிலை வணங்கி வரும்போது உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். கருணாநாதன் அமைப்பு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய அன்பர்கள் வந்து மண் சோறு சாப்பிட்ற பழக்கமெல்லாம் இருக்குது. அப்போ கோவிலில் வந்து நிலத்தில் வந்து மண் சோறு சாப்பிட்றாங்கல்ல, இவங்கெல்லாம் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இவங்களுடைய லக்னாதிபதி அல்லது கர்ணநாதன் வந்து கண்டிப்பாக நிலராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகரம் ராசியில் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போது நீங்கள் வந்து விரதம் இருக்கிற காலங்களிலே வந்து நீங்கள் கோவிலில் வந்து மண் சோறு சாப்பிடுவது உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அது எந்த மாதிரி கோவிலாக இருந்தாலும் சிறப்பு. ரிஷப ராசி சம்பந்தப்படுறதுனால வந்து ரிஷப அப்படிங்கிறது சுக்கிர பகவான் ராசி. சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பெண் தெய்வத்தை குறிக்கிற ராசி. அப்போ ஒரு மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில், இந்த மாதிரி கோவிலில் போய் நீங்கள் வந்து மண் சோறு சாப்பிடுவது, அந்த மாதிரி தெய்வத்துக்கு வந்து விரதம் இருந்து வீடுகளிலேயே நீங்கள் வந்து இலை வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக மண் சோறு வீட்டிலேயே சாப்பிட்டாலும் விரதம் இருக்கும் காலங்களில் வந்து மண் சோறு சாப்பிடுவதே உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுக்கும், சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இது வந்து புதன் பகவானோட ராசி. புதன் அப்படிங்கிறது வந்து பெருமாள். அப்போ பெருமாள் தெய்வங்கள் கோவிலுக்கு போகும்போது அங்கே வந்து நீங்கள் எந்த கோவிலில் போனாலும் சரி முதல்ல வந்து கோயிலில் வந்து மேடையில் திண்டில் அங்கங்கேயும் ஏறி உட்காரதை விட்டுட்டு கோவிலில் வந்து தரையில், சரிங்களா, இறைவனுக்கு முன்னால் தரையில் அமர்ந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்வது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அது புதன் பகவான் கோவில் அப்படின்னாச்சுன்னா பெருமாள் அவதாரம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மகாவிஷ்ணு அவதாரத்தில் வர்ற அனைத்து தெய்வமும் சிறப்பு. ஸ்ரீரங்கநாதன் கோவிலில் இருந்து எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் உள்ளூரில் இருக்கிற பெருமாள் காவல் பெருமாள் தெய்வங்கள், கன்னிமார் தெய்வங்கள் சொல்கிறோம்ல, இந்த மாதிரி எல்லா தெய்வத்தையும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க, சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து நிலத்தில் அமர்ந்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானோட ராசி. சனி அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா காவல் தெய்வங்கள், எல்லையோரமாக இருக்கிற காவல் தெய்வங்கள் குறிக்கிற தெய்வம். அப்போ சனி பகவான் அப்படிங்கிறத வந்து கால பைரவரையும் கணக்கெடுக்கலாம். அப்போ பைரவர் கோவிலில் வந்து நீங்கள் நிலத்தில் அமர்ந்து இருப்பது, அங்கே வந்து பைரவருக்கு வந்து நிலசோறு சாப்பிட்றேன்னு சொல்லி நினச்சி விரதம் இருப்பது, இதெல்லாமே சிறப்பு. காவல் தெய்வங்கள் கோவிலில் வந்து நீங்கள் அந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கோவிலில் வந்து தரையில் அமர்ந்து அங்கே வந்து கோவிலில் வந்து அங்கப்பிரசம் செய்வது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும்.
எப்போ வந்து நம்ம உடம்பை நம்ம இந்த பூத உடலை வந்து தரையோட தரையாக வந்து நம்ம வச்சு தெய்வத்துக்கு வந்து அர்ப்பணம் பண்ணி உருண்டு நம்ம வந்து அந்த பரிகாரம் செய்கிறோமோ அந்த கருணாநாதன் வந்து சிறப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார். அடுத்து வந்து இந்த கோவில் வந்து அதாவது ரிஷபம், கன்னி, மகரம் இந்த 3 கோவிலுமே வந்து உங்களுக்கு வந்து நிலராசியாக வருவதால் வந்து மகர ராசி சம்பந்தப்பட்டு கருணாநாதன் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் போகிற கோவில் வந்து பழமையான கோவிலாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஒரு அம்பாள் கோவிலுக்கு போகிறீங்க, பழமையான கோவிலாக இருக்கணும். ஒரு கன்னிமார் கோவிலுக்கு போகிறீங்க, அல்லது ஒரு பெருமாள் அம்சம் என்று சொல்லக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போகிறீங்க, மகாவிஷ்ணு கோவில், இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா காலபைரவர் கோவிலாக இருந்தாலும் சரி, சிவ ஆலயமாக இருந்தாலும் சரி, அல்லது பக்கத்தில் வந்து ஒரு பழமையான கோவில் இருக்குது அப்படின்னாலும் அந்த கோவில்லையும் போய் நீங்கள் வந்து தெய்வத்தை வந்து வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசியை பார்த்தீங்க அப்படின்னா காற்று ராசி. அப்போது மிதுன ராசியில் வந்து கர்ணநாதன் இருந்தாலும் சரி, துலாம் ராசியில் கர்ணநாதன் இருந்தாலும் சரி, கும்ப ராசியில் கர்ணநாதன் இருந்தாலும் சரி, இந்த அன்பர்கள் வந்து மறக்காமல் இது வந்து காற்று ராசி. அப்போ அந்த கோவில்களுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா எந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டாலும் சரி, கண்டிப்பாக சாமி கும்பிடும்போது அந்த கோவிலில் வந்து கூட்டத்தோட கூட்டமாக நெரிச்சு இருந்து நீங்கள் சாமி கும்பிட்றத விட இயற்கை காற்றை சுவாசிக்கிற மாதிரி அப்படியே கொஞ்சம் ஓரமாக காத்தோரமாக காற்று எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் நின்று சாமி கும்பிடுவது சிறப்பு. கோவில்களில் வந்து ஒரு சில கோயிலில் பார்த்தீங்கன்னா உள்ளே நிற்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து குளு குளுன்னு இருக்கும், அல்லது புழுக்கமாக இருக்கும், உடம்பெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து நிற்பாங்க. அந்த மாதிரி இருக்குன்னா அந்த கோவிலில் வந்து மறக்காமல் ஒரு ஃபேன் ஒன்று வாங்கி போட்டுவாங்க. உங்கள் கருணாநாதன் சிறப்பாக செயல்படுவார். கருணாநாதன் வந்து சிறப்பாக செயல்பட்டாலே ஜெயிச்சில்லாமல் வாழ்க்கையில் அப்புறம் வேறு என்ன வேணும்? அப்போது கோவில்களில் வந்து அது காற்று ராசியாக வர காற்றுல ஒலிக்கிற ஒலி என்னன்னு கேட்டிங்கன்னா கோவிலில் வந்து டேப் ரிக்கார்டில் வந்து மந்திரங்கள் உச்சாரணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்கி மாட்டுவாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் காளியே போற்றின்னு வரலாம். இந்த மாதிரி மந்திரம் உச்சாரணம் செய்கிற டேப் ரிக்கார்டு நீங்கள் வாங்கி வைக்கலாம். அல்லது கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்களில் வந்து நிறைய கோவிலில் ஆரம்ப ஸ்டேஜில் வந்து கோவிலில் பூஜை போடுறதுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மணி நேரம் பக்தி பாடல்கள் போடுவாங்க. டேப் ரிக்கார்டில் அந்த சாங்ஸை ஒலிக்க விடுவாங்க. அது மாதிரி நீங்கள் அதுக்கு சிடி பிளேயர் வாங்கி கொடுக்குறது, அல்லது பென் டிரைவ் வாங்கி கொடுக்குறது, அல்லது அந்த கையில் காசு நிறையா இருக்குன்னா அந்த ஒளிப்பெருக்கி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்களுடைய கருணாநாதன் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருப்பார். இது கோவிலில் செய்கிற விஷயம். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா காற்று அப்படிங்கிறது வந்து மிதுன ராசியாக வர்றதுனால வந்து மிதுன ராசி அப்படி வர்றதுனால வந்து அந்த கோவிலுக்கு வந்து அது பெருமாள் சம்பந்தப்பட்ட கோவிலாக இருந்தால் சிறப்பு. பெருமாள் கோவிலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் 3 ரோடு சந்திக்கிற இடமா இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. துலாம் ராசி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து காலதேவனுக்கு 7வது ராசி. உங்களுக்கு வந்து கருணாநாதன் அங்கே இருக்கிறார் அப்படிங்கும்போது அந்த கோவில்களில் வந்து கல்யாணங்கள் எந்தெந்த கோவில் அதிகமாக நடக்குமோ அந்த மாதிரி ஒரு கோவிலில் அம்பாள் தெய்வம் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போது கோவிலுக்கு போகும்போது அந்த கல்யாண காட்சியை நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யோகம், கருணாநாதனுக்கு உண்டான அமைப்பு சிறப்பாக செயல்படும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. அப்போ கும்பராசி வந்து அப்படி பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு 11வது ராசி, கோவில் கலசங்களை குறிக்கிற ராசி. அப்போ எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, பழமையான கோவிலுக்கு போகிறீங்க, கோவில் கோபுர கலசங்களை பார்த்து நீங்கள் வணங்கிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு உள்ளே வந்து அங்கே இருக்கிற தெய்வங்களை வந்து நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. அப்போ இதுவும் காற்று ராசியாக வருது. அதே சமயத்தில் இது சனி பகவான் ராசி கும்ப ராசியாக வர்றதுனால வந்து பழமையான கோவில் இருந்தால் சிறப்பு. அப்போ கோவிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணும்போது கலசங்களை மாற்றுறாங்கல்ல, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்ப்பது, இந்த மாதிரி நிகழ்ச்சியை கலந்து கொள்வது, இது எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சரி, கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, எல்லாரும் கீழே நின்று வந்து தீர்த்தத்தை வாங்கும்போது நீங்கள் வந்து கோவில் கோபுரத்துக்கு மேலே ஏறதுக்கு உண்டான சூழல் கிடைச்சதுன்னா அங்கே மேலே ஏறி இருந்து அந்த தெய்வத்தை கலசத்து பக்கத்தில் நின்று கோயில் கோபுரத்துக்கு அடியில், கோயில் கோபுரம் வந்து இப்போ உயரமாக இருக்குன்னா அது கீழே ஒரு பிரகாரம் அமைச்சிருப்பாங்க. அங்கேருந்து அங்கே இருக்க பக்தர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த நீரை வாங்கி வாங்கி நீங்கள் வந்து கோயில் அந்த தீர்த்தத்தை வாங்கி வாங்கி நீங்கள் தானம் கொடுக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மிகுந்த யோகம் கிடைச்சி கொண்டே இருக்கும். கும்ப ராசியை வந்து குரு பகவான் பார்த்தாலும் சரி, ஒரு ஜாதகத்தில் கும்ப ராசியில் குரு பகவான் இருந்தாலும் சரி, சனியும் குருவும் சேர்ந்து குரு பகவான் அந்த கும்பராசியை பார்த்தால் கண்டிப்பாக அந்த அன்பர் வந்து வாழ்க்கையில் ஒரு நாளாவது கோயில் கோபுர கலசம் இருக்குல்ல, அந்த தீர்த்தங்கள் கொடுக்குற நேரங்களில் வந்து கோயில் கோபுர கோயிலுக்கு மேலே ஏறி அந்த தெய்வத்தை வழிபடுறதுக்கு உண்டான சூழல் கண்டிப்பாக அமையும். எனக்கு வந்து குரு பகவான் வந்து கும்பராசியை பார்ப்பார், மிதுன ராசியிலிருந்து காத்த ராசியிலிருந்து அந்த அந்த பார்ப்பார். நான் வந்து என் தாய் திருக்கோவில் முத்தாரம்மன் ஞானமச்சி சமேத முத்தாரம்மன் திருக்கோவிலை வந்து எல்லாரும் கீழே நிற்கும்போது நான் அந்த கோவில் மேலே நின்று அந்த கோவிலை வந்து தீர்த்தங்களை நான் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துருக்கிறேன். எனக்கு அது பாக்கியம். அது மாதிரி ஒரு முருகன் கோவிலையும் ஏறி இருக்கிறேன். என்னோடய ராசி விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம். ஒரு முருகன் கோவிலையும் வந்து நான் மேலே ஏறி அந்த கோவிலுக்கு கலசம் கோபுரம் வர போய் நின்று அங்கேருந்து நான் எல்லாமே செஞ்சுருக்கிறேன். இப்படி கோயிலுக்கு மேலே வந்து என் தாய் வந்து கோபுர உச்சியில் என்னை ஏற்றி அழகு பார்த்துருக்குறாங்க. இதெல்லாம் குரு பார்வை இருக்கிறவங்க செய்வாங்க. குரு பகவான் இருந்தால் கண்டிப்பாக செய்வாங்க. குரு பார்வை இருந்தால் வாழ்க்கையில் ஒரு நாள் அந்த கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து உங்கள் மேலே உயரத்துக்கு ஏற்றாமல் தெய்வம் உங்களுக்கு கீழே இறக்காது. இதெல்லாம் சத்தியமான உண்மை, அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள், அனுபவத்தில் நான் பார்த்த விஷயங்கள் அவ்வளோமே. சரியா? அடுத்து வந்து நீர் ராசி என்று சொல்லக்கூடிய கடகம், விருச்சகம், மீன ராசியில் வந்து கரணநாதன் இருந்தால் நீங்கள் வந்து உடனே ஒரு கேள்வி கேட்கலாம், கரணநாதன் எங்கள் கிரகம்? உங்கள் கரணநாதன் வந்து என்ன கிரகமாக வரட்டு, சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன், குரு, எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகம் வந்து அந்த ராசியில் இருந்தால், அதாவது கடகம், விருச்சகம், மீனம் ராசியில் இருந்தால் எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, முதல்ல வந்து நீங்கள் தண்ணீர் பந்தல், திருவிழா காலங்களில் தண்ணீர் பந்தல் அமைச்சு அங்கே வரும் பக்தர்களுக்கு வந்து தண்ணீர் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் கரணநாதன் சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருப்பார். அடுத்து வந்து நீர்நிலை அருகில் ஓரமாக இருக்கிற தெய்வங்களை பார்த்து நீ வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பு. ஏன் நீர்நிலை அருகில் ஓரமாக இருக்கிற தெய்வமாக பார்த்து எடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா, நீர்நிலை அப்படிங்கிறது ஒன்று கடக ராசி வந்து ஆற்றாங்கரை குறிக்கிற ராசி, விருச்சிக ராசி வந்து கிணத்தை குறிக்கிற ராசி, மீனராசி வந்து கடலை குறிக்கிற ராசி. அப்போ ஆற்றோரமாக, கிணத்தோரமாக, கடற்கரை ஓரமாக இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகம்.
அப்போ நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, அந்த கோவிலில் வந்து கிணத்துல வந்து தண்ணி இறைச்சி அந்த கோவிலில் வந்து இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த தண்ணியை இறைக்கிறதுக்கு உண்டான ஒரு மோட்டர் சம்மந்தப்பட்ட பம்ப் செட்டு நீங்கள் வாங்கி கொடுத்து இறைவனுக்கு உண்டான வேலையை நீங்கள் ஈஸியாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கரணநாதன் சிறப்பாக செயல்படுவார். சரி, அங்கேயே வந்து கிணறும் இல்லை, போரும் இல்லை, தண்ணி வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க, ஒரு போர் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்கள் செலவில் வந்து ஒரு அந்த கோவிலில் வந்து போர் போட்டு கொடுங்க, தண்ணி அமைச்சு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எல்லை இல்லாத இடத்துல போய் உட்காரலாம். அந்தளவுக்கு வந்து கரணநாதன் சிறப்பாக செயல்படுவார். சரி, எல்லாமே செஞ்சாச்சு, மறுபடியும் தண்ணி பத்தாம தான் இருக்குது. திருவிழா காலங்களில் தண்ணீர் பந்தல் அமைச்சு அங்கே இருக்கிற பக்தர்கள் தண்ணீர் நீங்கள் வந்து சப்ளை பண்ணலாம். இது வந்து மிகுந்த யோகம். கோவிலில் வந்து அண்டா குண்டா கழுவுறதுக்கு, சாமி சிலை தண்ணீர் அபிஷேகம் செய்வதற்கு, இதுக்கெல்லாம் வந்து தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாச்சுன்னா தண்ணீர் உங்கள் செலவுலேயே வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இன்னும் யோகம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த நீர் சம்மந்தப்படுறதுனால வந்து இறைவனுக்கு வந்து எந்த கோவிலில் போனாலும் சரி நீங்கள் வந்து மறக்காமல் அபிஷேகம் செய்யணும். அதான் உங்களுக்கு பரிகாரம். அந்த அளவுக்கு அபிஷேகம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இறைவன் கருணை உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக இருக்கும். கர்ணநாதன் வந்து சிறப்பாக செயல்படுவார். உங்கள் காரியம் அனைத்தும் சித்தியாகி வெற்றி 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 தான், வேற எந்த ஒரு மாற்றமும் இல்லை அதில். அப்போ நீங்கள் கோவிலில் வந்து தண்ணி எல்லாம் சிறப்பாக இருக்குது, நம்மளால எதுவும் செஞ்சு கொடுக்க முடியாது, என்ன பண்ணலாம்? கோவிலுக்கு போகிறீங்க, போகும்போது உங்கள் கர்ணநாதன் வந்து நீர் ராசியில் இருக்கிறாரா, கடகம் விருச்சகம் மீனத்தில் இருக்கிறாரா, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி போகும்போது 1 லிட்டர் பால் அல்லது தண்ணி, இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு பால், பன்னீர், இளநீர் இது போன்ற நீர் சம்பந்தப்பட்ட பொருளை கொண்டு போய் இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துருங்க. கடைசிக்கு ஒரு பாட்டில் தேனாக வாங்கி கொடுத்துருங்க. வாழ்க்கை தேனாகவே மாறும். நான் வந்து உணர்ந்திருக்கிறனால தான் இவ்வளோ தெளிவாக வந்து ஒவ்வொன்றையும் உங்களுக்கு ரகம் வாரியாக தனித்தனியாக பிரித்து பிரித்து சொல்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்கு நான் உணர்ந்த விஷயத்தை என் தெய்வம் என் தாய் முத்தாரம்மன் வந்து இந்த பஞ்ச பூதங்கள்னு சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காணம், வானம், இந்த 5 பஞ்சபூதத்துக்கும் வந்து இறைவன் கட்டளை இட்டு அதன் மூலமாக அந்த 5 பஞ்சபூதங்களும் வந்து நவக்கிரங்களுக்கு கட்டளையிட்டு என் தாய் வந்து அன்னன்னைக்கு எனக்கு என்னென்ன கொடுக்குறாளோ அதை நான் உணர்றனோ அதை பூரா உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவில் வந்து தெளிவாக கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நிதானமாக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அதில் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சியை நோக்கி கண்டிப்பாக அடையலாம். சில நேரம் வந்து சொல்கிற பரிகாரங்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 6 8 தசாபுத்தி அல்லது அஷ்டம சனி ஏழை சனி இது மாதிரி இது போல் இருக்கும்போது என்ன ஆகுன்னா சொல்கிற பரிகாரங்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர ஆனால் பரிகாரம் பலிக்காமல் போகவே போகாது. சரியாக நூல் பிடிச்ச மாதிரி செய்யும். ஏன்னா நான் ஒவ்வொன்றையும் உணர்ந்ததை போதான் நான் உங்களுக்கு வந்து தெளிவாக எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? அப்போ கர்ணநாதனை வந்து நீங்கள் இயக்கிறதுக்கு வந்து பல வழிமுறை இருக்குது. இப்படி இயக்கினீங்க அப்படின்னாச்சுன்னா வெற்றி கண்டிப்பாக இருக்கும்.
சரி, அடுத்து வந்து இதில் என்ன ரெண்டு விஷயம் சொல்லாமல் விட சொல்ல டைம் இருப்பா சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். கர்ணநாதன் வந்து ஆண் ராசியில் இருக்காரா பெண் ராசியில் இருக்கிறாரா, அது ஒரு கேள்வி வரும்ல. இதை வந்து நான் அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து தெளிவாக உங்களுக்கு கர்ணநாதன் வந்து ஆண் ராசியில் இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், பெண் ராசியில் இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவில் தெளிவாக தர்றேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க நீங்கள் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா வீடியோ வந்து டைம் ரொம்ப ஓவராக போகும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கே வந்து ஒரு சலிப்பு வந்துடும். என்னடா இவன் கழுத்தை அறுத்துட்டு இருக்கிறான் அது இதுன்ட்டு அப்படிங்கிற மாதிரி தோணும். ஷார்ட்டாக முடிக்கிற மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து கர்ணநாதர் வந்து ஆண் ராசியில் இருந்தால் எந்த மாதிரி தெய்வத்தை வணங்க வேண்டும், பெண் ராசியில் இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக அழகாக சொல்லித்தரேன். அப்படியே கடைப்பிடிச்சிக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய போட்டிருக்கேன். சேனல் நேம் கேட்டால் சரி முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.